திருவிழா அப்படின்னாலே வந்து புதுமண தம்பதிகளை வந்து வீட்டுக்கு எல்லாம் அழைப்பாங்க பிறந்த வீட்டிலேருந்து. அது மாதிரி ஒரு அருமையான ஒரு நியூ கப்புள்ஸ் புதுமண தம்பதிகளை சந்திக்க போகிறோம். இந்த திருவிழாவுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே சார், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் பிரபு, அவங்க ஒய்ஃப் சத்யா.
பிரபு. உங்கள் ஒய்ஃப் சத்யா. உங்களுக்கு மேரேஜ் ஆகி எவ்வளோ நாள் ஆகுது சார்?
ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாதம் ஆகுது. ஆறு மாதத்துல ஒரு திருவிழா நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களா சார்?
நல்லா என்ஜாய் பண்ணுறோம். என்னோட நேட்டிவ் nilakottai தான், அவங்க தான் மதுரை.
ஓகே, நல்லா இருக்கும். அவங்க மதுரை.
சித்திரை திருவிழா தான் அவங்களுக்கு ஃபேமஸ்.
ஓ, சித்திரை திருவிழா நம்மளை விட பெரிய திருவிழா அவங்களுக்கு.
நம்மளோட பெரிய திருவிழா அழகு.
ஓகே, இதை விட பெரிய பெரிய ராட்டினம்லாம் பார்ப்பாங்க அவங்க. திருவிழா உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குதா?
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, அதுபோல் உங்களுக்கு வந்து பிடிச்ச பாடல் சொல்லுங்கள் சார், உங்களுக்காக கண்டிப்பாக ப்ளே பண்ணிடுவேன்.
சின்ன தம்பி படத்துல இருந்து எந்த பாட்டுனாலும்
சின்ன தம்பி படத்துலேருந்து எந்த பாட்டுனாலும், எல்லா பாட்டுமே நல்லா தான் இருக்கும் சின்ன தம்பி படத்தில். அதனால எந்த பாட்டுனாலும் ஓகே சொல்லிட்டாங்க.
பிரபுக்காண்டி,
ஓ, உங்கள் ஹஸ்பண்ட் பிரபு.
அதுக்காண்டி டெலிகேட்.
ஆ ஓகே.
சரி, நாங்களே என்ஜாய் பண்ணுறோம், நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க திருவிழாவை?
இதான் உங்க எல்லாருமே சந்திச்சு என்ஜாய் பண்ணுறோம் சார், ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே, சரி, நீங்களே என்ஜாய் பண்ணுங்கள், நாங்களே என்ஜாய் பண்ணுறோம்.
இந் ஓகே சார், இந்த இடம் இந்த வருஷம் வந்து இந்த இடம் வந்து காலியாக இருக்குது. அடுத்த வருஷம் அந்த இடத்த ஃபில் பண்ணிடுங்க. வாழ்த்துக்கள். ஓகே.
நீங்கள் வர்றப்ப நாங்கள்.